வணக்கம், மிருது லோட்டஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. பட்டாசெல்லாம் கொஞ்சம் கவனமாக வெடிங்க. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாமரைப்பூ மழை காலத்தில் பார்த்திங்கன்னா அதிகமாக டேமேஜ் வரும் நமக்கு செடியில். இந்த ட்ராபிக்கல் வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பூ விரியறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹோல் வந்து விழுந்துடும். இது பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள். இப்போ இதில் ஹோல் வந்திருக்கு. இதில் வந்து மழை தண்ணி போய் இருக்கும். மொட்டாக இருந்தாலும் அதே மாதிரி தாங்க, உள்ளே மழை தண்ணி போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பூ சீக்கிரமாக டேமேஜ் ஆயிரும். பாருங்கள், இந்த பூ பார்த்திங்கன்னா விரியிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த பூ வந்து எனக்கு நாலு நாள் கழித்து தான் தேவைப்படுது. அப்போ இந்த பூவை அப்படியே செடியில் எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி முதல்ல நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த பூ வந்து காற்றுக்கு தானாக விரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. மழை பெஞ்சதுனாலும் கூட உங்களுக்கு வந்து அதை விரிய ஆரம்பிக்கும். இப்போ இதை விரியாமல் எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி ஒரு நூல் ஒன்று எடுத்துகிட்டு அந்த பூவை நம்ம கட்டி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாகவே கட்டிக்கணும். கொஞ்சம் லூஸாக இருந்தது அப்படின்னா அது வந்து கழண்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் டைட்டாகவே கட்டிக்கோங்க. இந்த மேலே இருக்கிற இதழ்களெல்லாம் டேமேஜ் ஆனாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. பூ வந்து நல்லா பெரிய பூவாக நமக்கு கிடைக்கும். இப்படியே விட்டோம் அப்படின்னா அடுத்த நாளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக டேமேஜ் ஆகி போயிடும் மழை பெஞ்சுது அப்படின்னா. இப்போ இது மழை பெய்யாத சமயத்தில் எடுத்த வீடியோ இது. உங்களுக்கு மழை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வச்சு அப்படியே விட்டுடலாம். ஒரு நாலு நாள் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அந்த மேலே இருக்கிற இதழ்கள் எல்லாமே பாருங்கள் காஞ்சிருச்சு. பூ வெயிட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த பூ உடஞ்சி போச்சு. வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. நான் மாலை நேரத்தில் தான் வீடியோ எடுத்தேன், அப்போ தான் எனக்கு டைம் இருந்தது. இப்போ இதை கட் பண்ணி எடுக்கலாம் பாருங்கள். கையிலேயே எப்படி விரியுதுன்னு பாருங்கள். ஃப்ளவரு நம்ம கையிலேயே கை ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். காற்றுக்கே ஃபுல்லாக இப்படி விரிஞ்சிருச்சு. நல்லா கலராக அப்படியே இருக்குங்க ஃப்ளவரு. அந்த மேலே இருக்கிற இதழ்கள் மட்டும்தான் டேமேஜ் ஆகிருக்கு. பெரிய பூ எல்லாமே வந்து இந்த மழை காலத்துலேயும் சரி உங்களுக்கு மித்த நேரத்துலேயும் சரி நம்ம இந்த மாதிரி தான் வந்து கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கலர் வந்து உங்களுக்கு போகாது. இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன் க்ரீன் ஆப்பிளில். க்ரீன் ஆப்பிள் எல்லாம் இந்த மாதிரி கட்டி வச்சோம் அப்படின்னா சென்டரில் இருக்கிற அந்த க்ரீன் கலர் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான். இது ஒரு பீட்ரூட் கலரில் இருக்குது. இது வெளிச்சம் குறைவாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து வரலை வீடியோ எடுக்கும்போது. ரெண்டுமே நல்லா ஒரு பீட்ரூட் கலரில் இருக்குங்க இந்த லோட்டஸஸ்ஸு. பாருங்கள், இன்னொரு பூ காமிக்கிறேன் பாருங்கள். அது இன்னுமே இதில் விட டார்க்காக இருக்குது பாருங்கள். இந்த மேலே இருக்கிற இதழ்களெல்லாம் கொட்டி தான் போகும். அது கொட்டுனா பரவாயில்ல. பாருங்கள் எவ்வளோ பெரிய பூ நமக்கு கிடச்சிருக்கு. இன்னொரு ஃப்ளவர் பார்த்திங்கன்னா எனக்கு பூஜைக்கு தேவைப்படுது. அதனால் வந்து இந்த ஃப்ளவரை நான் வந்து விரித்து விட்டுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பூவையுமே நம்ம பறிச்சு எடுத்துக்கலாம். கலர் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும் நம்ம இந்த மாதிரி கட்டி வைக்கும்போது. இது நம்ம வெயில் காலத்துலேயும் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கலாம். மழைக்காலங்கள்லேயும் இந்த மாதிரி பெரிய பூக்களை நம்ம வந்து தேவைப்படுறப்ப பறிச்சுக்கலாம். ஒரு பத்து நாள் வரைக்கும் நம்ம செடியிலேயே வச்சுக்கலாம். அந்த ஹோல் விழுந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சாறு நாள் வரைக்கும் அப்படியே வச்சுக்கலாம்.
இந்த பூக்களை பறித்து எடுத்து நம்ம தண்ணியில் வச்சுட்டாலும் உங்களுக்கு ஒரு நாலு நாள் தாங்கும். பாருங்கள், இன்னுமே எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. நம்ம பூக்களை வந்து பறித்து எடுத்துடணும், செடியிலேயே விடக்கூடாது. பறித்து எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், இன்னொரு மெத்தடு எப்படி விரியாமல் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நெட்டு போட்டு கவர் பண்ணி விட்டுறலாம். இந்த நெட்டு போட்டாலும் உங்களுக்கு வந்து பூ வந்து கொஞ்சம் விரிஞ்ச ஷேப்பில் அப்படியே இருக்கும். மழை பெஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக இது டேமேஜ் ஆகுங்க. இதை நான் போட்டு விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள்லேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அது அப்படியே கவுந்து போச்சு. பாருங்கள், இன்னும் மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நம்ம ஃப்ளவரை பறித்து எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த பூவை நம்ம விரிச்சு எடுத்துக்கலாம். இது மழை பேஞ்சிட்டு இருந்ததுனால உங்களுக்கு தண்ணி உள்ளே போயிடுச்சு. அதனால் நான் இதை இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கலர் வந்து கொஞ்சம் கம்மியாகுங்க. இந்த மாதிரி மழை தண்ணி உள்ளே போகுது அப்படின்னா உங்களுக்கு இந்த கலர் வந்து கொஞ்சம் குறையும். அதிக வெயில் அடித்தாலும் உங்களுக்கு கலர் குறையும். அதிக மழை பொழிவு இருந்தாலும் உங்களுக்கு கலர் கொஞ்சம் குறையும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சிருச்சு. அதுதான் இவ்வளோ டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே விட்டுட்டோம்னா அது ஒடிஞ்சு கீழே விழுந்துருங்க. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சும்மா லேசாக தோட்டாவே போதும். பாருங்கள், சூப்பராக விரிஞ்சிருச்சு பாருங்கள். இது வந்து நம்ம நெட்டு போட்டு விட்டுருந்தோம், ரொம்ப டைட்டாக கட்டலை. அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஷேப் கிடச்சிருக்கு பாருங்கள். இன்னொரு பூக்கும் நான் இந்த மாதிரி போட்டு வச்சேன். மழை பெஞ்சதில் அது அதுவும் சாஞ்சு போச்சு. இது ஒரு நாள் விட்டாவே உங்களுக்கு வந்து ஒடிஞ்சு விழுந்துருங்க. ஏதாவது குச்சி வச்சு தான் கட்டி வைக்கணும். பாருங்கள், இதில் ரெண்டு நெட்டு போட்டிருந்தேன், அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இருந்தாலும் இதுலேயும் தண்ணி ஃபுல்லாக போயிருக்கு. இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் கொஞ்சம் கலர் குறைஞ்சிருச்சுங்க தண்ணி உள்ளே போனதுனால. வெயிலில் அப்படியே விட்டோம்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொட்டி போயிடும். அதனால் நம்ம இப்போ இதை பறிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுக்குள்ளே இருக்கிற தண்ணி எப்படி தெ அப்படியே இது தெறிக்குது மேலே. இதை அப்படியே பறிச்சு எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சுக்கலாங்க. இது ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்கே இந்த ஃப்ளவர் வந்து தாங்கும். என்ன தான் நம்ம நாட்டு தாமரை வாங்கி பூஜைக்கு பயன்படுத்தினாலும் இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு கிடைக்காதுங்க. நம்ம வீட்டில் தான் வச்சு வளர்த்துக்கணும். பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஒரு பூ நம்ம பூஜை ரூமில் வச்சு பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பூ இல்லாமல் இருக்கவே முடியாது, அந்த மாதிரி ஆகிடும். நான் வந்து தினமுமே பூஜை ரூமில் தாமரை பூ வச்சுருப்பேங்க.
இப்போ மழை அதிகமாக பெய்யுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றா ஃப்ளவரை பறித்து எடுத்துடணும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதை கவர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் காப்பாற்ற முடியும். ஒரு ஒரு வாரம் கழித்து தான் உங்களுக்கு ஃப்ளவர் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹோல் விழுகும் போதே இந்த ஃப்ளவரை வந்து நம்ம கவர் பண்ணி வச்சுக்கணும். அது எப்படி கவர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் பாருங்கள். தண்ணி போகாமல் இருக்கிற இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கவர் பண்ணிடுறோங்க. உள்ளே வந்து மழை பெஞ்சு தண்ணி போயிடுச்சு அப்படின்னா அது வந்து டேமேஜ் ஆகும். ஒரு ரெண்டு நாளில் நம்ம பறிச்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கவரை போட்டு விட்டுறலாம். அது வந்து அப்படியே இருக்கும். கவர் போடுறதுக்கு முன்னாடி பாருங்கள், நூலை வச்சு கரெக்டாக டைட்டாக கட்டிக்கணும். நூல் தாங்க பெஸ்ட்டு. உங்களுக்கு அந்த வ வலை போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து இருக்காது. நூல் தான் வச்சு கட்டி வச்சிடணும். அதுதான் இதுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கவரை வந்து நம்ம தலைகீழ கவுத்து வச்சிடலாம். அடியை வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் வந்து அந்த கண்டிப்பாக இருக்கணும். அப்படியே இந்த பூவை வந்து கவரை வச்சு ஃபுல்லாக கட்டியெல்லாம் வைக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து அடியில் கேப் இருக்கணும், உங்களுக்கு காற்று போய் வர அளவுக்கு. மழை தண்ணி உள்ளே போகாது, பூவும் விரியாது, அப்படியே இருக்கும். அதிக காற்றடிச்சா கூட இந்த கவர் வந்து உங்களுக்கு தூக்காது. ரொம்ப லூஸாக போட்டுறாதீங்க. ஓரளவுக்கு அந்த கவர் வந்து கழண்டு வராமல் இருக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும். அந்த மாதிரி நீங்கள் கவர் சூஸ் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. ஈஸியாக கவர் எடுத்துகிட்டு போடுற மாதிரி இருக்கணுங்க. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த இதழ்கள் வந்து கொட்டாமல் இருக்கும். பாருங்கள், இப்படி இருக்கணும். காற்றடிச்சதுனாலும் கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. பூ ரொம்ப வெயிட்டாக இருக்குது, விழுந்துடும் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வந்து பூவை கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கவர் போட்டு விட்டுறணும். டப்பில் இருக்கிற சின்ன சின்ன தாமரை மலர்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த மாதிரி தாராளமாக கவர் பண்ணி வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. மழை காலத்தில் இந்த மாதிரி கவர் பண்ணி வைக்கலாம். வெயில் காலத்தில் இந்த மாதிரி கவர் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. மழை காலங்கிறதுனால பரவாயில்ல. பாருங்கள், இதுக்குள்ளே பாருங்கள், அந்த தாமரை பூ மூச்சு விடும்போது உங்களுக்கு அந்த நீர் கோர்த்து நிற்கிது பாருங்கள். இதை வந்து டெய்லியுமே எடுத்து நம்ம ஆப்போசிட் சைடு மாற்றி கவரை போட்டு விட்டுறலாம். மழை காலம் அப்படிங்கிறதுனால நான் இந்த கவரை எடுக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா மழை எப்போ வருதுன்னு தெரியாதுங்க. இங்கே மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால நான் இந்த கவரை ரிமூவ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த பூவை பறிச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பூ பார்த்திங்கன்னா விரியிற ஸ்டேஜில் இருக்குது. இதுக்கும் பார்த்திங்கன்னா அந்த அதே கவரை வந்து அப்படியே வந்து ஆப்போசிட் சைடு திருப்பி போட்டு விட்டேன், நூல் வச்சு கட்டி விட்டேன். இது வந்து ஒரு நாலு நாள் கழித்து ஃப்ளவர் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா சாஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக காற்றடிக்கும் போது கவர் வந்து கழன்றும். இந்த ஃப்ளவரை வந்து நம்ம கட்டி வைக்கணும். ஃப்ளவரை கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கவர் போட்டு விட்டுக்கலாம். இன்னுமே ரெண்டு நாள் கழித்து கூட நம்ம எடுக்கலாங்க. எனக்கு இப்போ பூஜைக்கு ப தேவைப்படுறதுனால நான் இப்போ இதை எடுத்துட்டேன்.
இப்போ இதை நம்ம விரிச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். அப்படியே பீட்ரூட் கலரில் இருக்குதுங்க. மயூரி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இது. கலர் வந்து அப்படியே இருக்குது. நம்ம கவர் போட்டு வச்சதுனால கலர் வந்து கொஞ்சம் கூட குறையிலைங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அப்படியே இருக்குது கலரு. நல்லா ஒரு டார்க் கலர் இது. பீட்ரூட் கலர்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த பூவு. இப்போ இதை நான் பூஜை ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். பாருங்கள், இந்த பன்னீர் இலை கூட நான் இப்படி வச்சுருக்கேன். வெளிச்சம் கம்மியாக இருக்கிறதுனால திரும்பவும் நான் மேலே எடுத்துகிட்டு வந்து தான் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்திருக்கேன். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நான் பூஜை ரூமில் வைக்க போகிறேன். நீங்களும் உங்கள்கிட்ட இருக்கிற தாமரை பூவை இந்த மாதிரி பாதுகாத்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பிங்க் க்ளவுட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான் பாருங்கள். இந்த ஃப்ளவர் பாருங்கள், மெச்சூர்டு ப்ளூம் இப்படி தாங்க இருக்கும். சென்டரில் க்ரீன் வந்திருக்கும். பிங்க் க்ளவுடை பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் வெரைட்டி, நல்லா ப்ளூமிங் கெப்பாசிட்டி உள்ள வெரைட்டின்னு சொல்கிற காரணம் இதுதான் பாருங்கள். இது மெச்சூர்டு ப்ளூம் ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. பெரிய பெரிய பூவாக பூக்கக்கூடிய வகை தான் பிங்க் க்ளவுட். நீங்கள் முதல்ல தாமரை வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த வெரைட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது நல்லாவே பூக்கள் தரக்கூடிய ஒரு வெரைட்டி. எவ்வளோ நியூ வெரைட்டிஸ் வந்தாலும் சரிங்க, பிங்க் க்ளவுடுக்கு ஈடு இணையே கிடையாது. அப்படி ஒரு வகை தாமரை தான் இந்த பிங்க் க்ளவுட் பாருங்கள். Dark pink, light pink, white, அதுக்கப்புறம் க்ரீனும் இருக்கக்கூடிய ஒரு பூ இது. இந்த மாதிரி இருட்டிக்கிட்டே இருக்கிறதுனால தாங்க வீடியோஸ் எடுக்க முடியல. வெயில் வரும்போது நம்மளால் போய் எடுக்க முடியறதில்ல. தாமரை கிழங்குகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.